என்னங்க கண்மணியோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? இந்த கெட்டப்பை பார்த்தா ஸ்டைலுக்காக போட்டிருக்கானோ அப்படின்னு நினைக்க தோணும். ஏன்னா நானும் நிறைய பேர்த்த அப்படி நினச்சிருக்கிறேன். வண்டியெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர், நான் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் டீச்சர்ஸே ஸ்டாஃபே இந்த மாதிரி ஒருத்தர் கட்டிட்டு வருவார். என்னடா இவன் என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் இப்படி கட்டிட்டு வர ஸ்டைலுக்கா அப்படின்னாலும் நினச்சிருக்கேன். பட் இப்போ அதனுடைய அருமை புரியுது. கடந்த சில வருடங்களாக நானும் இந்த வேலையை தான் பண்ணிட்டு வரேன். இந்த பிப்ரவரி டு ஜூன் ஜூலை வரைக்கும் இந்த வெயில் கொளுத்தும், சரிங்களா? இப்போ ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மூணு நாட்களாகவே வெயில் ஓவராக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஹெல்மெட் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, போட்டு முடி ரொம்ப ஓவராக கொட்டிருச்சுங்க. ஸோ அதனால் யூஸ் பண்ணுறதில்ல. லோக்கலுக்குள்ளே மட்டும்தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி வெயிலுக்காக பாதுகாத்துக்கணுமில்ல, அதனால் இந்த Kerchif இந்த மாதிரி கட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ இதுலேயே இதே கெட்டப்போட ஷார்ட்ஸ் வீடியோஸ் இது வந்ததுன்னா அதில் கமெண்ட்ஸ் வரும், என்னடா இது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வரும்ல. ஸோ அதுக்கு தான் விளக்கம் சொல்லிடணும்ல. அதுவும் இல்லாத நானே நிறைய பேர் இந்த மாதிரி தவறாக நினச்சிருக்கேன், ஸ்டைலுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, நம்ம புரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? ஓகே கண்மணிகளா, டாட்டா பாய் பாய். மீண்டும் நல்லதொரு கனவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh.